இன்றைக்கி காலையில் வயலுக்கு தண்ணி பாய்ச்சலான்னு வந்தேங்க. மயில் பாருங்கள், நம்ம சாலையில் எப்படி உட்காந்துட்டுருக்குன்னு ஒய்யாரமாக. அப்படியே மழை தூர்ற மாதிரி இருந்துச்சு நேற்றெல்லாம், ஒன்றையும் காணோம். இப்போ இந்த கத்திரிக்காய் அழிச்சாச்சுங்க. அழித்து முதல் உழவு போட்டேன், குச்சி குச்சியாக இருந்தது. ரெண்டாவது உழவில் தக்க பூண்டு இறச்சி விட்டு மறுபடியும் உழவு ஓட்டினேன். ஓரளவுக்கு வெட்டிடுச்சு ரொட்டாவேட்டரில். அதுக்கப்புறம் அப்படியே பாத்தி பாத்தியாக வால் வாலாக பிடிச்சிங்க. உள்ளே வந்து தக்க பூண்டு இறச்சி விட்டேன். இது எப்படின்னா கீழே ஒரு பாத்தி மட்டும் பாயில, மேலே எல்லாமே தக்க பூண்டு அப்படியே முளைச்சிருச்சு. தெரியுதுங்களா? ஒரே நாளில் டக்குன்னு முளைச்சிருச்சு. தக்க பூண்டு வந்து கிலோ 140 ரூபாய்க்கு போகுதுங்க. இதில் 70 ரூபா 80 ரூபா இருந்துச்சு, இப்போ 140 ரூபா. அடுத்து மழையை பார்த்துட்டு இருந்துட்டு எல்லாம் விட்டாச்சு. ஏகமாக தண்ணி பாய்ச்சணும். கதலி இதை இந்த டைம் ப்ரஷ் கட்டரை வச்சு அடிச்சு விடணும். புற்கள் நிறைய வருது. இதுக்கு வந்து சொட்டு நீர் இருந்ததுன்னா ப்ரஷ் கட்டரில் ஈஸியாக அடித்து விடலாம். ஏன்னா ப்ரஷ் கட்டரில் அடித்தாலும் முழுமையாக இது போகாது. இந்த அளவுக்கு அடிக்குங்க. கீழே கொஞ்சோண்டு இந்த இப்போ ஃபோல்ட் பண்ணிக்கிறோம்ல, இந்த அளவு தான் இருக்கும். கீழே இருக்கிறது ஃபுல்லாக அப்படியே இருக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். அது மடி தளைஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தண்ணி பாய்ச்சறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்ன களைக்கொல்லி பயன்படுத்தாத வரைக்கும் மண் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து யூரியா டிஏபி எதுவும் கிடையாது. இது தக்காளி இருந்ததுனால 6 களை வெட்டியிருந்தோம். ஸோ களைக்கொல்லி இதில் இல்லை. இந்த குச்சிகளெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இன்னும் இந்த காட்டை வந்து கொஞ்சம் சீர்படுத்தி இதுக்கு வேறு ஏதாவது சின்ன வெள்ளாமை பண்ணுற மாதிரி ஒரு கொடி பயிர், கொடி வகை பயிர்களெல்லாம் பண்ணலான்ட்டு இருக்கேன். வந்து காலையில் சோலார் எடுத்து விடணுன்ட்டு வந்தேன். அது தேவையில்லைங்க, தண்ணி நல்லா வந்துருச்சு. இதில் கொஞ்சம் இப்போ தான் கனிஞ்சு வருது, கொஞ்சம் மட்டும் பாயில. இது ஒரு 10 நிமிஷம் குப்பை திருப்பி விட்டோம்னா பாஞ்சிரும். இது மேலே உள்ள தண்ணி பாய்ச்சணுங்களா? அந்த தேன் வாழை ஒரு ஏக்கரை கட்டணும், கதலி ஒரு ஏக்கரை கட்டணும், மேலே நேந்திரன் ஒரு ஏக்கரை கட்டணும். அது நல்லாவே காஞ்சிருச்சு.
அப்புறம் இதை பக்கக்கண்களை அறுக்கணும். கதிரியில் இது ஒன்று தாங்க பெரிய வேலை. பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் மறுபடியும் வந்துடும். அறுத்து போட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்னா இங்கே மாடு கன்று இருக்கணும், கொண்டு வந்து கட்டி வச்சிடணும். அறுத்து கொண்டு போடலாம் தீவனமாக. இது நம்ம 7 கிலோமீட்டருக்கு அங்கேருந்து வரோம். இது நடந்து வரதே சிரமம். இந்த மாதிரி சின்ன பாதையில் தான் நடந்து வர மாதிரி இருக்கும், மேலேருந்து ஏரியிலேருந்தே. ஸோ உள்ளே வச்சிருந்த சோலார் எல்லாம் வெளியே எடுத்து வச்சிட்டேன். நேற்று நைட்டு நல்லா எரிஞ்சுதுங்க. நேற்று ஒரு 6-7 மணிக்கு வந்து பார்த்தா வயலில், ஏன்னா இது எரிஞ்சது இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. நைட்டு வந்து ஆட்டோமேட்டிக் ஆன் ஆயிரும். அங்கே டில்லர் மேலே ஒன்று வச்சுருக்குறேங்க. அப்படியே டில்லர் ஃபுல்லாக தெரியுது, அந்தளவுக்கு வெளிச்சம் வருது. நேற்று அதை நல்லா கண் கூட பார்த்தோம். இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம கத்திரி தக்காளி போட்டிருக்கோம்ல வீட்டுக்கிட்ட, அதுக்கு போட்டுடலாம். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.